Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும் சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்து ரோல்ல நடிச்சிட்டு வரும் வெற்றி வசந்த் ஷாக்கிங் வீடியோ ஒன்று இப்போ வெளியிட்டிருக்காருங்க. ஆமாங்க, அவர் நேம்ல பொண்ணுங்க கிட்ட பலர் தப்பா பேசிட்டு இருக்கிற பத்தி தான் இப்போ அந்த வீடியோல அவர் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஃபேஸ்புக்கில் முந்தைய அக்கௌண்ட் வச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு தேவையான ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துட்டு அந்த அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட்டே கிடையாது. ஆனால் என் நேமில் என்னோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணி சிலர் ஃபேக் அக்கௌண்ட்டில் பொண்ணுங்க கிட்ட தப்பாக பேசிகிட்டு இருக்கிற இன்ஃபோ எனக்கு கிடச்சிருக்கு. ப்ளீஸ் அதை யாரும் நம்பாதீங்க. எனக்கு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் கிடையாது. நானும் நம்பி யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க. உங்கள் பர்சனல் ஃபோட்டோஸ் எதுவும் அனுப்பிடாதீங்க. காசு பறிக்கிற கும்பல் நிறையவே சுற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருங்க. இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு தான் நான் காசு கட்டி இன்ஸ்டாகிராமில் வெரிஃபிகேஷன்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் இதை பற்றி சொல்லுங்க, யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம்னு. இது பற்றி ரொம்ப நாளாகவே எனக்கு இன்ஃபோ வந்துட்டு இருந்தனால தான் இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வெற்றி வசந்த் பேசியிருக்காரு. வெற்றி வசந்தோட இயல்பான நடிப்புக்கே அவருக்கு தனி ரசிகர் பட்டாளம் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். மேலும் சமீபத்தில் இருந்த விகடன் டீமோட அவார்ட்லையும் அவருக்கு ஃபேவரட் ஆக்டர் அவார்டும் கொடுத்திருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. வெற்றி வசந்தோட இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு.